WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அண்ணன் durai vaiko அவர்கள் தீப்பெட்டி சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி வருகிறார், உங்களை தேடி வருகிறார். திருச்சி
சொல்வதைத்தான் சொல்வோம். இதுதான் திராவிட மாடலுடைய முதல்வர் மு க ஸ்டாலினுடைய பிரதான லட்சியம். நூற்றி நாற்பது அண்ணன் வைகோனுடைய மகன் durai vaiko அவர்கள் அந்த தீப்பெட்டி சின்னத்தில் வாக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணி இருக்கிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தீப்பெட்டி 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 சின்னத்தில் வாக்களிமாறு வாக்களிக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். பெரியோர்கள், இந்தியா கூட்டணிக்கு உங்களுடைய பொன்னான ஆதரவை தாருங்கள். இதோ durai vaiko அவர்கள்.
பார்வதி பரமேஸ்வராभ्यां பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அस्य यजमानस्य आयुर्नक्षत्रे கடகராசौ जातस्य मகேஷ் நாமதேயஸ்ய விசாகநட்சத்திரே துளாராசौ जातस्य durai vaiko நாமதேயஸ்ய அस्य यजमानस्य मनसा சங்கல்பித பிரகாரேண சகல காரிய ஆனுகூலிதா சித்தியர்த்தம் சகல காரிய ஜெயத்வ பிராப்ததா சித்தியர்த்தம் மங்களாம்பிகா சமேத நித்ய சுந்தரேஸ்வர செல்வ விநாயக சுவாமி பாதார வித்தையோ அசஞ்சலா பக்தி சித்தியர்த்தம் புஷ்பார்ச்சன பூஜா மத்திய கரிஷ்யாம.
வெள்ளி பனிமூடிய இமய கொடுமுடி முதல் துள்ளி குதித்தாடும் அரைகள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இதோ தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து இந்தியாவை காக்க தளபதி ஸ்டாலின் அழைக்கிறார். வாக்களிப்பீர் தீப்பெட்டி சின்னத்திற்கு. நாடும் நமதே, நாற்பதும் தொகுதியும் நமதே என தளபதி அறைகூவல் விடுக்கிறார். வாக்களிப்பீர் தீப்பெட்டி முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். அண்ணன் கே என் நேரு அவர்களும்.
சுந்தரேஸ்வர செல்வ விநாயக சுவாமினே நம. ஆதிபூஜாய தேவாய நந்தமோகன.
நம்முடைய இன்னும் இந்த சின்னம் எப்படி போய் சேரும் என்று. ஆனால் இந்த சின்னத்தை உடனடியாக பெண்கள் ஏற்றுக்கொண்டு இவரை பார்த்து நெருப்பட்டியை கிழித்து போடுவது போல கிழிப்பது போல காண்பிக்கிறார். அந்த அளவிற்கு சின்னம் மக்கள் மத்தியிலே சேர்ந்திருக்கிறது. அதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. நேற்றே நான் சொன்னேன், இது தமிழ்நாடு முழுவதும் இந்த ட்ரெண்ட் இப்படிதான் இருக்கும். நிச்சயமாக வேட்பாளர்கள் உறுப்பினர் ஆகுவதை யாராலையும் தடுக்க முடியாது, வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னேன். இன்றைக்கு நமக்கு இருக்கிற பெரிய சங்கடம் என்று சொன்னால், தளபதி அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மோடி அவர்களே, வாரந்தோறும் தமிழகம் வருகிறீர்கள், வாருங்கள், நீங்கள் பிரதமர் வருவதை நாங்கள் தவறாக எடுக்கவில்லை. ஆனால் வருகிற போது இந்த தமிழ்நாட்டிற்கென்று ஏதாவது உங்களுக்கு செய்தியை ஒரு நல்ல செய்தியை அல்லது இந்த பகுதிக்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், இந்த பகுதிக்கு இந்த ஏற்பட்ட இழப்புக்கு இவ்வளவு பணம் தருகிறோம் என்று ஏதாவது சொல்கிறீர்களா என்றால் ஒன்றையுமே சொல்லாமல் வந்து வாக்கு மட்டும் கேட்டால் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள்? உங்களுக்கு வாக்கு நிச்சயமாக கிடைக்காது. பாரதிய ஜனதா மத்தியில இருந்து அடியோடு அகற்றப்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், செய்து பேசியிருக்கிறார்கள். எனவே இருக்கிற உண்மை அதுதான். மத்திய அரசு மெட்ரோ திட்டம் என்று சொன்னால் அவர்கள் பாதி பணம் தர வேண்டும், ஒரு ரூபாய் தரவில்லை. வெள்ளம் வந்தால் தர வேண்டும், தரவில்லை. நமக்கு ஜிஎஸ்டி இழப்பீடு தொகை இருபதாயிரம் கோடி, அதையும் தரவில்லை, அதையும் நிறுத்திவிட்டார்கள். கடன் வாங்குவதற்கு அனுமதி தருவதில்லை. ஒரு நிதி நெருக்கடியை தமிழக அரசின் மீது கொண்டு வந்து அதன் மூலமாக தமிழக மக்களிலிருந்து திமுகவை அகற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்ல அடையாளம் கண்டு அவர்கள்தான் அகன்று போக போகிறார்களே தவிர நிச்சயமாக மத்தியிலே இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். நம்முடைய முதலமைச்சர் சொல்வது போல அப்படி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அனைத்து திட்டங்களும் வந்து சேரும். அதற்கு ஒரு வாய்ப்பு தான் நம்முடைய durai vaiko அவர்கள். அவரை வெற்றி பெற வைத்து அனுப்ப அனுப்புவோமானால் நம்மோடு இருந்து நம்ம பகுதிக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நமக்கு வாய்ப்பாக இருக்கும். அண்ணன் எல்ஜி அவர்களை அழைத்து வந்து நாங்கள் தேர்தலில் உங்களிடம் வாக்கு கேட்டோம். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எல்ஜி வெற்றி பெற்றார். கடந்த முறை அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களை அழைத்து வந்தோம், அவரும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றோம். திமுகவை பொறுத்தளவு தோழமை கட்சிக்கு எந்த எல்முனை அளவு கூட தவறு செய்யாமல் அவர்களை வெற்றி பெற வைப்பதே எங்களுடைய குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற இயக்கம். அந்த வகையிலே durai vaiko வெற்றி பெற வேண்டும். அனைவரும் சேர்ந்து வாக்களிப்பீர் நெருப்பட்டி சின்னத்தில் என்று சொல்லி நீ பேசு.
அண்ணன் எங்களுடைய வழிகாட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு திருநெடுங்குளம் இங்கே இந்த பகுதியிலிருந்து நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் durai vaiko அவர்களுக்கு நீங்கள்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கின்ற பல்வேறு வாக்குறுதிகள், குறிப்பாக நம்முடைய ஏழை தாய்மார்கள் எல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கணுமா இல்ல ஆயிரம் ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. பெட்ரோல் டீசல் என்று வரும்பொழுது நூறு ரூபாய்க்கு வாங்கணுமா அல்லது எழுபத்தைந்து ரூபாய்க்கு வாங்க வேண்டுமா, தொண்ணூத்தைந்து ரூபாய்க்கு வாங்க வேண்டுமா அல்லது அறுபத்தைந்து ரூபாய்க்கு வாங்க வேண்டுமா என்று எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் அன்று நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் நம்முடைய அன்பு சகோதரர் வெற்றி வேட்பாளர் durai vaiko அவர்களுக்கு நீங்கள்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களெல்லாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
திருச்சியில் அண்ணன் நேரு அவர்களின் தலைமையில் மாரியம்மன் கோவில் அதில் வழிபட்டு என் பிரச்சாரத்தை தொடங்கினேன். இன்று திருநெடுங்களா திருநெடுங்களநாதர் திருக்கோயிலில் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய துணையுடன் இன்று என் பிரச்சாரத்தை இன்று என் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளேன். நான் இங்க வரும்போது தான் சொன்னாங்க, இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான இந்த சிவன் கோயில்னு சொன்னாங்க. திருச்சி நாடாளுமன்ற தொகுதி எனக்கு எனக்கு போட்டியிட எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர், அவருக்கு நன்றி. இந்த திருச்சி தொகுதியில வந்து போட்டியிடும் பொழுது இந்த மாதிரி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான இந்த சிவன் கோயில்ல வந்து வர்றதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நான் பாக்குறேன். நான் எனக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, எனக்கு வந்திருக்க மாட்டேன். நான் நான் சகோதரர் மகேஷ் சொன்ன மாதிரியும் அண்ணன் நேரு சொன்ன மாதிரியும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் நிறைய நல்ல விஷயங்கள் கொடுத்திருக்கிறார். குறிப்பா சென்ற முறை அவருடைய தேர் நாலு சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில அவர் சொன்ன வாக்குறுதிகளை எண்பது விழுக்காடு நிறைவேற்றிருக்கிறார். அது குறிப்பிட்டு சொன்னோம்னா நம்முடைய ஏழை குடும்ப தலைவிகளுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் சொன்னாரு, செஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் ஏழை குடும்ப தலைவிகள் அந்த மாதம் ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர் சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அது சில பேர் விடுபட்டு போயிருக்காங்க. அதுக்கு வந்து நம்முடைய சின்னவர் நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த தேர்தல் முடிந்த பிறகு அந்த ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் குடும்ப தலைவிகள் வந்து இப்ப ஒரு கோடி அறுபது லட்சம் குடும்ப தலைவிகள் அந்த இதை பயன்பெறுவார்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி நம்முடைய சகோதரர் மகேஷ் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி நேற்றுமே பரப்புரையில நான் நிறைய இடங்களில் சொன்னேன். நான் நீங்க உங்க பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டருடைய விலை வெறும் நானூறு ரூபா இருந்தது. இவங்க வந்து இந்த பத்து வருஷத்துல அந்த சிலிண்டர் விலை கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கும். இப்போ நூறு ரூபா குறைச்சிருக்க, தொள்ளாயிரம் ரூபாய் சிலிண்டர். பெட்ரோல் டீசல் விலை யோசிச்சு பாருங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் லிட்டர் வந்து எழுபத்தி எழுபது ரூபா தான் இருந்தது. டீசல் விலை ஐம்பது ரூபா சொச்சம் இருந்தது. இவன் ஆட்சிக்கு வந்ததுக்கு பெட்ரோல் விலை நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு, டீசல் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்போ அமைச்சர் நம்மளோட முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்றாருன்னா, மதவாத பாஜக ஆட்சி ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்பட்டு அகற்றப்பட்டவுடன் இந்திய கூட்டணி ஆட்சி கட்டிலே ஆட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் இது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கேஸ் சிலிண்டர் நல்லா நீங்க அவர் அமைச்சர் அண்ணன் நம்மளுடைய மகேஷ் சொன்ன மாதிரி கேஸ் சிலிண்டர் விலை இப்ப தொள்ளாயிரம் ரூபாய் வித்துட்டு இருக்க கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய் கிடைக்கும் நம்ம முதலமைச்சர் சொல்றாரு. பெட்ரோல் விலை லிட்டர் எழுபத்தஞ்சுக்கோ டீசல் லிட்டர் ஐம்ப ஆமா அறுபத்தஞ்சுக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாங்க சொல்றோம். ஆனா பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன அண்ணன் நேரு சொன்ன மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? இந்த பத்து வருஷத்துல செஞ்சிருக்காங்க. எய்ம்ஸ் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு செங்கல் கூட வைக்கலாங்க. அதே மாதிரி சென்னையில மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடி, அதுக்கு ஒத்த பைசா கொடுக்கணும். நம்ம தமிழக அரசு நீங்க இந்த வருஷம் ஒன்பதாயிரம் கோடி, அடுத்த வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. அது மாதிரி எந்தவித நிதியும் கொடுக்குறது. இதுக்குதான் நாங்க கேட்கிறோம் ஆட்சி மாற்றம் ஏற்படணும் நாங்க சொல்றோம். நாங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிய நிதிகள் வரும். நிதி வரும்போது இப்ப அண்ணன் நேரு மாதிரி நம்ம சகோதரர் மகேஷ் மாதிரி இனியும் நிறைய செய்யலாம். இப்பயே நல்லா செஞ்சு இந்த நிதி நெருக்கடியிலேயே அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க இந்த மாவட்டத்துக்கு, திருச்சி மாவட்டத்துக்கு. மத்தியில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நூறு சதவீதம் நமக்கு இதோட இன்னும் நல்லா செய்ய முடியுங்கிறது தான். அதனாலதான் ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு இது கேட்கிறோம் நாங்க.
அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். அண்ணன் நேரு அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். சகோதரர் மகேஷ் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். தமிழ்நாட்டுக்காக தமிழர் உரிமைக்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடிய திராவிட இயக்க போர்வாள் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். ஆதரவு தீப்பெட்டி சின்னம். நாடாளுமன்றத்தில் போட்டியிடும் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து எனக்கு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.